முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கோடிக்கால மக்களிடத்துள்ள சர்வ மூலமும் தெய்வ மகான்யராக்கி பகவான் தலையான். அருள் விளக்கே, அருள் விளக்கே, அருட்சுடரே, அருட்ஜோதி சிவமே. அருள் விளக்கே, அருட்சுடரே, அருட்ஜோதி சிவமே, அருள் அமுதே, அருள் நிறைவே, அருள் வடிவப் பொருளே. இருள் கடிந்தன் உளமுழுதும் இடங்கொண்ட பதியே. என்னறிவே என் உயிரே எனக்கினிய உறவே. மருள் கடிந்த மாமணியே மாற்றறியா பொன்னே. மன்றில் நடம் புரிகின்ற மணவாளா எனக்கு. தெருளளித்த திருபாலா ஞான உருபாலா தெய்வ நடத்தரசே, தெய்வ நடத்தரசே, நான் செய்மொழி ஏற்றருளே. சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும், கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம் குல தெய்வமே.
யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரமோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளி செய்த யம படரடிபடு கோடாயுதக்கூர். வையகத்தையும் வானகத்தையும் சர்வகால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவில்லா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தையுடையது இந்த கிரந்தம். இதில் செயலில்லாத வாசகமே கிடையாது. தெய்வ திருவாக்கியம் 2. உங்கள் அறிவில் சுணசுணப்பு வந்தபின் 6-7 வருடம் படிக்க பாடுபட்டிருப்பீர்கள் அல்லவா? ஆம். ஆதியில் விளையாட்டை கருதியோ தாய் தகப்பன் கட்டாயத்தினாலோ படித்திருப்பீர்கள். போக போக பிறரை பார்த்து விளையாட்டெல்லாம் மறந்து படிப்பில் ஒரு தோய்வு வருகிறது, ஒரு முயற்சி கலந்து ஓடுகிறது. அப்படி படித்த படிப்பே உங்கள் படிப்பு. நாம் அப்படி படித்ததில்லை. ஆனால் நாம் கல்வியை பழகி வந்திருக்கிறோம். வேதத்தை எழுத்தெழுத்தாய் படிக்கிறவனுக்கும் ஒரு கடையில் உள்ள சாமான்களின் பெயர்களை மட்டும் எழுதி எழுதி படிக்கிறவனுக்கும் ஏதாவது வித்தியாசம் உண்டா? இல்லை. அந்த கடைக்கே அவனை கொண்டு போய் விட்டாலும் கண் முன் அங்குள்ள ஜாமான்களை எடுத்து காட்டினாலும் அந்த ஜாமான்களை ஒன்றாவது தெரியுமா? தெரியாது. அந்த நிலையில் தான் வேத சாஸ்திரம் படித்திருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிறவரும் இருக்கிறார்கள். எந்த வேதத்தை எடுத்து பேசினாலும் நாம் நம் கையில் உள்ள பழக்கத்தையே வைத்து பேசுகிறோம். அப்போது எல்லாம் தானே வந்து பொருந்திக் கொள்கிறது. ஆகவே வேதத்தை பழகியவர்களிடத்தே படிப்பது சுலபம் என்று தெரிகிறது அல்லவா? ஒரு இரவிற்கும் நீங்கள் எம்மிடம் படிக்கும் படிப்பு, ஒரு இரவிற்குள் நீங்கள் எம்மிடம் படிக்கிற படிப்பு வேறு எங்கும் எவ்வளவு காலம் இருந்து படித்தாலும் வரக்கூடியதாக இல்லை. உன் வயதையே நீட்டி முன் சென்ற வயதையெல்லாம் புகுத்தி கோடி கோடி கால படிப்பு படிக்க வைக்கப்படுகிறது. இந்த படிப்பை படிப்பிக்கும் நம் கலாசாலைக்கு மெய்வழி கலாசாலை என்று பெயர் வைத்திருக்கிறோம். நாம் அதற்கு ஒரு உபாத்தியாயர். உன் வயது என்ன விலை பெறும்? பல கோடி ரூபாய் தருகிறோம் என்றாலும் ஒரு நாள் வயதை தருவாயா? தரமாட்டாய். பல கோடி ரூபாய் ஒரு நாள் வயதிற்குள் நிகராவது ஆகுமா? ஆகாது. அவ்வளவு அரிதிலும் அரிது, அருமையிலும் அருமையானதல்லவா வயது.
அந்த வயதினை இறைவன் கிரயம் வாங்கி கொண்டா உனக்கு தந்தான்? இல்லை, இனாமாக தந்தான். இதை பற்றி ஒரு நாள் கூட நீ இனாமாக ஒரு நாள் கூட நினைத்து பேசியது உண்டா? இல்லை. அவ்வளவு அலட்சியமாக இருந்து விட்டாய். ஆகையினால்தான் உன் வயதை கொண்டு போய் இன்னொருவனுக்கு உத்தியோகம் என்ற பெயரில் அடகு வைத்து விடுகிறாய். இந்த உலகத்தில் ஒரு படிப்பு, வீரம் மேன்மேலும் வீட்டு எழுகிற படிப்பு ஒன்று இருக்கிறது. ஹெட்டிங்கை, தலைப்பை பார்த்த உடனேயே அந்த நூலை எழுதியவர்கள் இன்ன செயலுடையவர்கள் தான், அதில் உள்ள பொருள் இன்னதுதான் என்று தெரிகிற படிப்பு இருக்கிறது. இந்த மெய்க்கல்வித்திறன் வேறு நாட்டில் இல்லை. அந்த படிப்பை நாம் படித்து பழகி வந்திருக்கிறோம். நம்மிடம் வருகிறவர்களுக்கும் பழக்கியும் வருகிறோம். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழா அர் எனின் என்று அன்று உபாத்தியாயர் சொல்லிக் கொடுத்தார். நீயும் அதே பிரகாரம் படித்தாய். அதே மாதிரி பிறரிடமும் பேசவும் பழகிக்கொண்டாய். ஆனால் நற்றாள் என்றால் என்ன என்றுதான் தெரியவில்லை. நற்றாள் என்பதை காற்று என்றோ கற்பிக்க வேண்டும். தானே கற்றுக்கொள்ளாததற்கு முன் பிறருக்கு கற்பிக்க வந்து விட்டார்கள். நற்றாளை ஒருவன் காணவில்லை என்றால் அவன் கற்கவில்லை என்றுதானே ஆகிறது. நற்றாளின் இலட்சணம் என்ன இன்னதென்று நம் முன்னவர்களும் நாமும் சொல்லி இருக்கிறோம். கொழுமுனையாம் கதிர்முனையில் ஆடும் பாதம், கோடானு கோடி மறை புகழும் பாதம், தளிரிலை பூங்காய் பழமாய் சொரிந்த பாதம், சகல உயிர் ஜீவனிலும் ஆடும் பாதம், பழுதனகாலயத்தின் நடன பாதம், பக்தருள்ள கோயிலுளம் பூத்த பாதம், நலுகு மனத்தவர் கதுவே நாச பாதம், நம்பினவ குடி திருவங்கேறும் வாழ்வே. ஆதிமை உதயபூர்ண வேதாந்தம். உனக்கு எல்லா உதவியும் வல்லமையும் தந்து கொண்டிருக்கிற அழியாத யவனத்தோடும் பெருமையோடும் விளங்கும் நற்றாளாகிய அத்திருப்பாதத்தினை தெரிசிக்கவில்லை என்றால் கல்வியின் பயனை அடையாதவனாகவே ஆவார்.
இதை நாம் ஏன் பேசுகிறோம்? அது எம் கையில் உள்ள சரக்கு, எம்முடைய சொந்த வியாபார பேச்சு. நம் வியாபாரம் மிக லாபகரமான வியாபாரம், இரு உலக வியாபாரம். காலகாலமாக இந்நில உலகிற்கு பாரவான்களால் கொண்டு வரப்பெற்ற வியாபாரம். இதையெல்லாம் யாராவது நின்று கவனிக்கிறதுண்டா? இல்லை. அந்த திருப்பாதம் இவர்களுக்கு தேவையில்லை போல் தோன்றுகிறது. திருப்பாதத்தை போலிருந்தால் போதுமென்றால், பணத்தை போலிருந்தால் போதும் என்றிருந்து விடலாமே. கற்பதற்கு முன் கற்றுவிட்டோம் என்று சொல்லி திருப்பவர்களை கேட்க இதுவரை ஆள் வரவில்லை. இப்போது கல்விக்கு சொந்தக்காரர் வந்துவிட்டார்கள். ஆகவே இனி அந்த பருவராட்டு செல்லாது. இவர்கள் படித்த முதல் எழுத்தே, அதாவது ஊமை எழுத்தாகிய பிள்ளையார் சுழியே மொட்டை எழுத்தாய் போச்சு. குழந்தைக்கு முதல் எழுத்து தெரியுமா? தெரியாது. அதற்கு அது சரி, அது போகட்டும். வயது வந்த உனக்கு இன்னதென்று அது இன்னதென்று தெரியுமா? தெரியாது என்கிறாய். பிறகு நீ எதற்கு படித்தாய்? அரியோ நற்றாள்கள் குருவாழ்க குருவே துணை. இதனை ஆ ஆ படிப்பதற்கு முன்பே ஏன் படிக்க வேண்டும் என்று அந்த வாத்தியாரை கேட்டால் தெரியுமா? தெரியாது. ஆனால் இந்த ஊரல் மலை காட்டிற்குள் வந்திருக்கிற இந்த வாத்தியார் இதை உனக்கு கற்பிப்பார். சர்வத்திலும் நின்று ஆடும் குஞ்சித பாதத்தை ஏழ்நிலை கம்பமாகிய மூன்று உலகத்திற்கும் ஊடுருவி நிற்கும் அந்த திருப்பாதத்தை தான் நற்றாள் என்றார்கள். இருளை சங்காரம் செய்து ஜீவ கிரோணோதயத்தை உன் உளத்தில் ஏற்றி வைக்கின்ற ஒரு அகமிய குருவினுடைய மெய்க்குருவினுடைய துணை கொண்டு, அதாவது உதவி கொண்டே அல்லாமல் ஊமை எழுத்தாகிய அந்த மெய்யறிவு நற்றாலை நீ காண முடியாது. அத்திருப்பாதத்தை தரிசனையாக உன்மேல் ஏற்றி வைக்கின்ற குருவாழ்க குருவே துணை என்று முதற்குறியாக அங்கு எழுதி வைக்க பெற்றிருக்கிறது. ஆதியிலே விட்டு வந்த அதைத்தான் இப்பொழுது நற்றாள் என்று திருவள்ளுவர் நாயனார் அவர்கள் சுட்டுகின்றார்கள். அது அந்த ஊமை எழுத்து உன்னுடைய ஜீவாதார ஆட்டமாக இருக்கிறது. உன் நெஞ்சை இரண்டாக கிழித்து இதோ பார் என்று உன் இதயாசனத்திற்குள் கூட்டி போய் காட்டினால்தான் அது உனக்கு தெரியும். அதை உனக்கு அறிவிக்கவே இந்த கலாசாலை வந்துள்ளது. ஆனால் மக்களோ அந்த நற்றாள் தெரியவில்லையே என்ற எண்ணம் கூட இல்லாத தூரத்திற்கு போய்விட்டார்கள் என்று நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். தெய்வமே கொன்னாதான்.
பற்றிய திட தீர்க்க தரிசனம் வாசிப்பவர் மதுரை மெய்வழி வேதம் ஓதும் பாடசாலையின் பொறுப்பாளர் சாலை மெய்வழி சாலை காவியன் அண்ணா.
சபையோர் அனைவருக்கும் நமஸ்காரம். வாக்குடைய மலங்கடத்தி வயங்கா நின்று வல்லபையன் வசம்படிந்த வாசத்தாலே நீக்கரிய மும்மலங்கள் பொடியும் சாயை நின்றிலங்கும் பூரணத்தின் புதுமை ஏறி தேக்கும் அந்த நாகதத்தை தொட்டு ஊனி சேரும் அதி அமுதகளை பொங்கிச் சிந்தும் வாக்குடைய வாக்கருளும் வாணி சக்தி வளர்ஞான திருநடனம் வயங்கும் காப்பே. வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள். சொராஷ்டிர நாயகன் தீர்க்க தரிசனம் தொடர்ச்சி. யதார்த்த நீதிவாளானது வஞ்சகத்தை பிளந்து வெற்றி காணுகின்றது கூறுவாம். இந்த உலகத்தில் உள்ள மனித கோலமானது வஞ்சகத்திலிருந்து ஒரு நெறி நீதியின் எல்லைக்கு கொண்டு வரச் செய்ய பெறுவதே தீர்ப்பாகும். சொராஷ்டிர நாயகம் அவர்கள் இந்த வஞ்சகத்தை அடித்து சாய்த்து நன்னெறிக்கு கொண்டு வரும் நாள் நேரத்தினை எப்போது வருமென்ற ஆரா சிந்தையராக எந்நேரமும் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நன்னெறி ராஜாங்க ஆரம்பத்தில் மனிதனுடைய பங்கு. நீதி தீர்ப்பர் அவர்களுடைய தெய்வீக இஷ்டத்தின் பிரகாரமேதான் உலகத்தை புதுப்பிப்பார்கள். அதன்பின் சர்வ அண்டாண்ட சராசரங்களும் அங்கனம் புதுப்பித்த வழியிலேயே நடந்து ஓடிக்கொண்டிருக்கும். சொராஷ்டிர நாயகம் அவர்கள் பரிசுத்த ஆவி தெய்வத்தை நோக்கி, இந்த உலகத்திலே திரண்ட ஜனங்கள் நிரம்பி இருப்பதினாலே எந்த விதத்தாலே எப்போது இந்த உலகத்தை அழிக்க முடியும் என்று கேட்க, அதற்கு பரிசுத்த ஆவி தெய்வம் கூறிய பதிலாவது: கோபக்குறி கூட்ட பெருவெறி வீக்க அடிமை தூர்த்த குரூரர்கள் கீழ்ப்பகுதியில் ஓர் கருமை சாடும் அவசகுண அசுப தோசிக்குறியுடன் தோன்றி நிகழ்ந்து வருகின்ற நாளையிலே காசாம்புக்கரை ஏரி பிரதேசத்தில் ஏரி குளக்காட்டில் குஸ்டார் என்ற மகன் இறுதி தீர்ப்பர் அவர்களுக்கு தோன்றும். அவர்கள் என்னிடம் ஆலோசனைக்கு வரும்பொழுது பிரளயம் துவங்கி வந்துவிடும். அந்த குழந்தையின் பெயர் வெகரான் வர்க்கவான். வினா: புதுப்பிக்க வேண்டிய வேலைகளை யார் செய்வார்கள், எவ்வாறு செய்வார்கள்? விடை: சொராஷ்டிர நாயகம் முதலாக பின்வந்த செம்மல்களும் இதற்கு நியமிக்க பெற்றவர்கள். அந்த வேலைக்கு வேண்டியவற்றை முன்னெடுங்கால நாளையிலிருந்து செப்பனிட்டு உதவி செய்து வந்தவர்கள் மேலே குறிக்கப்பெற்ற இவர்களே ஆகும்.
மேலும் புதுப்பிக்கின்ற வேளை நெருங்கி வந்திடும் என்று முன்னரே கிரிசாஸ் முதலிய பெரிய வல்லமையுடைய செயலாளர்கள் அநேகர் இந்த உலகத்தை புதுப்பிக்கின்ற செயலுக்கு முன்னெடுங்கால நாளையிலே துவங்கி தோன்றி ஒத்தாசை புரிந்து வந்தார்கள். சொராஷ்டிர நாயகம் அவர்கள் பரிசுத்த ஆவி தெய்வமாகிய அகூர்மஸ்தாவை நோக்கி, இந்த ஜட உலகத்தை படைத்த கர்த்தாவே, ஏ பரிசுத்த ஆவியே, 100வது பனிக்குளிர்காலத்தை என்ன அடையாளத்தை கொண்டு காணுவது என்று கேட்க, பரிசுத்த ஆவி தெய்வம் கூறுவது, நாம் அதை உமக்கு தெளிவுபடுத்துகிறோம். உங்களுடைய மேற்கூறிய ஆயிரத்து கணக்குகளான காலம் முடிவுக்கு வருகின்றதென்றும் மகா தீங்கு நெருங்கி வருகின்றதென்றும் காண்பிக்கும் அடையாளங்களாவன. மகா மட்டமான ஜாதிகள் அடங்கிய கீழப்பிரதேசத்திலிருந்து 100, 1000, 10,000 கணக்கான அரக்கர்கள், சிடுமூஞ்சி குலத்தவர்கள் தலைவிரிகோலத்துடன் ஞானமாளி பிரகாசிக்கும் தேசத்தை நோக்கி விரைந்து வருவார்கள். அவர்கள் உயர்ந்த கொடிகளை பிடித்திருப்பார்கள். உலகத்தில் உள்ளவர்களை நாசம் செய்வார்கள். அவர்கள் தலைவிரி கோலத்தவர். அவர்களில் பெரும்பாலோர் சிறிய மட்டமான குலத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் வலுப்பமான நீதியை மறுதளித்து அளிப்பவர்கள். அந்த சிடுமூஞ்சி குல தப்பிலி பிறப்பவர்களுடைய ஆதி உற்பத்தி பகிரங்கமாய் எல்லோருக்கும் தெரியும்படியாக இருக்காது. அவர்கள் எம்மால் படைக்கப்பெற்ற தேசத்தை நோக்கி மாயாஜால சூனியத்தால் முன்னேறி பாய்ந்து வந்து பலவற்றை கொளுத்தி நாசம் செய்வார்கள். மக்கள் வாசம் செய்யும் வீடுகளையும் உழவர்கள் உழவு செய்யும் நிலங்களையும் அவர்கள் சம்பத்தையும் பிரபுத்தனத்தையும் ராஜாங்க அமலையும் மதத்தையும் மெய்யையும் உடன்படிக்கையும் பாதுகாப்பையும் இன்ப நுகர்தலையும் இன்னும் நம்மால் படைக்கப்பெற்ற பரிசுத்த மதத்தின் ஒவ்வொரு லட்சணங்களையும் வக்ரம் தெய்வத்தின் அக்னி தீபத்தையும் சர்வநாசம் செய்வார்கள். மகா பயங்கரமான அழிவும் துன்பமும் தோற்றப்படும். பெரிய ஜில்லாவாக இருந்தது ஒரு நகரமாகவும், பெரிய நகரமாக இருந்தது ஒரு கிராமமாகவும், பெரிய கிராமமாக இருந்தது ஒரு குடும்பமாகவும், பெரிய குடும்பமாக இருந்தது ஒரே வாசப்படியுள்ள குடிசையாகவும் ஆய்விடும். அவர்கள் இந்த நாட்டை தீங்கான இச்சைக்கும் கொடுங்கோன்மைக்கும் அநியாய ஆட்சிக்கும் அழைத்துச் செல்லுவார்கள். அவர்கள் ஏமாற்றக்கார பொய்யர்களானபடியால் செய்கிறேன் என்று வாக்கு கொடுப்பார்கள், ஆனால் அதை செய்யவே மாட்டார்கள். அவர்கள் மகா நீசத்தன, அதமத்தன, இழிவான, கர்ப்ப, பாவிஷ்ட, துஷ்ட, கெட்ட கவுத்தடி மதத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் எதை சொல்லவில்லையோ அதை செய்வார்கள். தாங்கள் கொடுத்த வார்த்தையை காப்பாற்றாத அழிமாறி பொய்ப்பையன்கள். அவர்களுடைய உதவி வாக்குத்தத்தத்தில் மெய் என்பதே கிடையாது. அவர்கள் நெறியற்றவர்கள், அழிமாறி பையன்கள், நம்பிக்கையற்றவர்கள், ஏமாற்று அராஜகர், பலாத்கார அபகரிப்பர், குரூர கொள்ளையர், ஜனங்கள் எல்லோரையும் அவ்வாறே கற்பித்து விடுபவர்கள். நேசர்கள் எல்லாம் கோர கும்பல்களாக பிரிக்கப்பட்டு போகச் செய்கின்றவர்கள். மரியாதை, பந்தத்துவம், நன்மையை எதிர்பார்த்து நிற்றல், ஆத்மார்த்தீக செயல் இவைகள் அனைத்தையும் உலகத்தை விட்டு பிரிந்து புறப்பட்டு போக பண்ணுகின்றவர்கள். அந்த காலத்தில் சூரியனில் அதிகமான கருப்பு புள்ளிகள் விழுந்துவிடும். பூமி பலன் கொடுக்காது, அதிக அதிகமாக வறண்டு போகும். கொள்ளை கூட்டத்தினர் பெருகுவார்கள். தானியம் விளைகின்ற 10 நிலங்களில் 7 நிலங்களில் உள்ள பயிர்கள் வளர்ச்சி அடையாது குன்றும். மீதி 3 நிலங்களில் பயிர்கள் வளரும். ஆனால் அவைகள் முதிர்ந்து விளைவுக்கு வராது. மரம், செடி, கொடிகள், புதர்கள் வளர்ச்சியின்றி குன்றும். அவற்றில் ஒரு 100 எடுத்துக்கொண்டால் 90 வளர்ச்சி அடையாமல் போகும். 10 வளர்ச்சி அடையும். வளர்ந்த அந்த 10ம் இன்பமும் வாசனையும் தராமல் போகும். மனிதர்கள் குட்டையர்களாகவும் புத்தியும் பலமும் இல்லாதவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் ஏமாற்றுக்காரர்களாகவும் பாவகர பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டவர்களாகவும் நன்றி கெட்டவர்களாகவும் இருப்பார்கள் என்று வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள் கூறுகிறது.